vikram நடித்த வீர தீர சூரன் படம் வெளியாகாததால் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, வணக்கம். என்ன நடந்தது ராஜா? இந்த பட விவகாரத்தின் பின்னணியை முழுசா விவரிங்க.
வணக்கம். சித்தா பட இயக்குனர் அருண்குமார் இயக்கத்தில் விக்ரம் நடித்துள்ள படம் தான் வீர தீர சூரன் பாகம் இரண்டு. இதில் இப்படத்தில் எஸ் ஜே சூர்யா, சுராஜ், துஸ்ரா விஜயன், சித்திக் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் நடிகர் விக்ரம் கிராமிய தோட்டத்தில் காளி என்றும் கேங்ஸ்டர் கதாபாத்திர கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இந்த படம் இன்று வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மும்பையை சேர்ந்த பி ஃபோர் you என்ற நிறுவனம் வீர தீர சூரன் படத்தின் மீதான டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கின் விசாரணை நேற்றைய தினம் டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த படத்திற்கு வெளியிட இடைக்கால தடை நேற்று விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை இன்றும் தொடங்கி இருக்கிறது. அப்பொழுது வீர தீர சூரன் படக்குழு உடனடியாக ஏழு கோடி ரூபாய் டெபாசிட் செய்ய வேண்டும். மேலும் படத்தின் ஓடிடி உரிமம் விற்கப்படும் முன் ரிலீஸ் தேதியை வெளியிட்டதால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த படத்தின் தயாரிப்பாளர் நிறுவனத்திற்கு பி போர் இ நிறுவனம் நிதி உதவி வழங்கியதாகவும் அதற்கு இப்படத்தின் டிஜிட்டல் உரிமத்தை அந்த நிறுவனத்திற்கு தயாரிப்பாளர் கொடுத்துள்ளதாகவும், ஆனால் படத்தின் டிஜிட்டல் உரிமை உரிமம் விற்கப்படாமலே படத்தை வெளியிடுவதால் படத்தை ஓடிடியில் விற்க முடியவில்லை என்று பி போர் இ நிறுவனம் குற்றம் சாட்டியிருக்கிறது. இப்படி இந்த படம் விவகாரம் தொடர்பாக பிரச்சனை ஓடியிருக்கும் நிலையில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் இந்த படம் முதல் காட்சி வெளியாகும் என படக்குழுவினர் தரப்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ரிலீஸ் பிரச்சனை காரணமாக நேற்றே இந்த படத்திற்கு டிக்கெட் வாங்கியவர்களுக்கு மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒன்பது மணி காட்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. டிக்கெட் கட்டணம் ரீஃபண்ட் செய்யப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. பிற்பகலாக இந்த உயர்நீதிமன்ற வழக்குக்கு பிறகு படம் வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் பிற்பகலிலும் இந்த படம் வெளியாகவில்லை. திரையுற திரையரங்கு உரிமையாளர்கள் தரப்பில் கேட்ட பொழுது எங்களுக்கு இன்னும் எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் தயாரிப்பாளர் தரப்பில் இருந்து வரவில்லை. அது பிறகுதான் திரை படத்தை திரையிடுவது குறித்து முடிவெடுக்கப்படும் என திரையரங்கு உரிமையாளர் தரப்பு கூறப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த பிரச்சனை வந்து தீர்வு காணும் பட்சத்தில் மாலை அல்லது இரவு இந்த படம் திரையிடப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜா.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.